ஒரு ரைட் கிட்னியில் சிக்ஸ்டீன் எம்எம் கல் இருந்தது. அது எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பார்ட்டிகல்ஸ்லாம் உள்ளே இருந்தது. சுகராக இருந்ததுனால கிட்னி ஒரு பக்கம் வந்து ஸ்கேர் ஆகி three point four three point five creatinine வந்து இந்த எஸ்என்பி ட்ரிங்க் த்ரீ எக்ஸ் வந்து வாங்கி நான் கன்சியூம் பண்ண ஆரம்பித்தேன் டெய்லி. இப்போ நான் நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கிரியாட்டின் செக் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் நைன் டிக்ரீஸ் ஆகி வந்தது. அது இல்லாமல் என்னுடைய ஃபேஸ்லேயே வந்து நிறைய மாற்றம் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃபேஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்ல சொல்ல எனக்கே வந்து ஒரு பிலீஃப் வந்தது. அசந்து சோர்ந்து சோர்ந்து படுத்து தூங்கிடுவேன். இப்போ வந்து என்னால் வந்து திருப்தியாக வேலை செய்ய முடியும். எஸ்என்பி ட்ரிங்க் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருக்கு. என் பேர் பாலாஜி மகேந்திரன் சார். என்னோட நேட்டிவ் சேலம். இந்த ஏஜ் ப்ராசஸில் எனக்கும் சில காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்தது. Heart problem, kidney problem, cholesterol problem. இந்த கிட்னியில் வந்து ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா ஒரு ரைட் கிட்னியில் சிக்ஸ்டீன் எம்எம் கல் இருந்தது, கிட்னிக்குள்ளே இருந்தது. டூ இயர்ஸ்க்கு முன்னாடி அது எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பார்ட்டிகல்ஸ்லாம் உள்ளே இருந்தது. அதில் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா அன்ட்ரீட்டட் சுகராக இருந்ததுனால கிட்னி ஒரு பக்கம் வந்து ஸ்கேர் ஆகி எனக்கு வந்து three point four three point five creatinine வந்து இது வந்து நான் ஆக்டர் ராஜேஷ் மூலிமா டாக்டர் ரஜினிகாந்தோட பேட்டி வந்து ஒரு யூடியூப்ல பார்த்தேன். ஒரு நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த எஸ்என்பி ட்ரிங்க் த்ரீ எக்ஸ் வந்து வாங்கி நான் கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சேன். கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் டெய்லி ரெகுலராக எடுத்துகிட்டே இருந்தேன். இப்போ நான் ரீசெண்டாக வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கிரியாட்டின் செக் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் நைன் வந்து எனக்கு வந்து டிக்ரீஸ் ஆகி வந்தது. கிரியாட்டின் வந்து எனக்கு டிக்ரீஸ் ஆகி வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா. அது இல்லாமல் நான் வந்து என்னுடைய ஃபேஸ்லேயே வந்து நிறைய மாற்றம் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃபேஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்ல சொல்ல எனக்கே வந்து ஒரு பிலீஃப் வந்தது. இன்னொன்று என்ன அப்படின்னா என்னுடைய ஆக்டிவ் ஆக்டிவ்னஸ் வந்து இப்போ நான் வந்து முன்ன இருந்தது அசந்து சோர்ந்து சோர்ந்து படுத்து தூங்கிடுவேன். இப்போ வந்து என்னால் திருப்தியாக வேலை செய்ய முடியுது.
என்ன ஏஜுங்க சார் உங்களுக்கு?
எனக்கு இப்போ ஃபிஃப்டி எயிட் ஆகுது.
ஓ! பார்த்தா தெரிலங்க சார். நல்லா யங்கா தான் இருக்கீங்க.
அது காரணம் அது காரணம் வந்து எஸ்என்பி ட்ரிங்காக கூட இருக்கும்.
ஆ. எஸ்என்பி ட்ரிங்க் எனர்ஜி குடுத்துருக்கு.
எனர்ஜி கொடுத்துருக்கு.
பட் உங்கள தோற்றமே பார்த்தா அந்த அறுபது தொடுற மாரி இல்ல.
இல்லை,
நல்லாவே யங்காவே இருக்கீங்க. அ இப்போ ச டயபெட்டிஸ் உங்களுக்கு எவ்வளோங்க சார் இருந்தது?
டயபெட்டிஸ் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமா இருக்கு. சார் கொடுத்த அந்த எஸ்என்பி ட்ரிங்க் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் என்னால் ஃபீல் பண்ண முடியுது. நிச்சயமாக வந்து இது வந்து நம்பி வாங்கி மக்கள் வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா நிறைய வந்து நம்மளை அறியாமல் உள்ள நிறைய ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே சரிப்படுத்தப்படும். இது வந்து மக்கள் வந்து நான் வந்து கேட்டுக்கிறது அதுதான். மக்கள் வந்து இது வந்து நம்பிக்கை வாங்கி சாப்பிடுங்க. நான் உளபூர்வமாக நான் அலோபதியில தான் இருக்கேன், இருந்தாலும் நான் செல்ஃபாக வந்து இதை வந்து அனுபவிச்சு சொல்கிறேன், உண்மையிலே நல்லா இருக்கு.
Thank you sir. உங்களுக்கு பெரிய மனசு சார். ஓப்பனா சொல்றீங்க. இதுமாரி இது வந்து ஒரு அட்ஜுவன்ட்டா தான் நம்ம இத எடுத்துக்கிட்டோம். அதன் மூலியமா நலம் பயக்குதுங்கிறது ஒரு எளிமையான ஒரு உணவு வைத்தியம் அப்படிங்கிற கேட்டகரி தானேங்க சார்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்ங்கிற மாதிரி நான் அனுபவித்த அந்த நல்ல விஷயம் இன்னும் வந்து பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் வெளியில் வரணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன்.
ஆ.
நிச்சயமாக அது வந்து ட்ரிங்க் கேட்டுங்க.
ஓகே.
என்ன ஏதாவது கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தாலும் வாங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ஆ.
சார்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் வாங்கி குடிச்சிங்கன்னா அவருடைய அட்ரஸ் கீழே கொடுத்துருப்பாரு, எடுத்து வாங்கினீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும், கை மேலே ரிசல்ட்.
ஓகே.
இப்போ பிரதருக்கு வந்து
இதை எடுத்து சாப்பிடும்போது கூட நான் அவ்வளோவா கேர் பண்ணிக்கல. நான் ஏதோ சரி பார்க்குறாரு, யூடியூப் பார்க்குறாரு, அவர் எடுத்து பார்க்கட்டுங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் என்னன்னா ப்ரூவன் ரிப்போர்ட் என்னன்னா, நான் அவருடைய ஃபேஸு, அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே எக்ஸலண்ட்டாக சேஞ்சஸ் தெரிஞ்சுது.
ஓ!
இது எப்படி இந்த சேஞ்சஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நான் அப்புறம் கேட்கும்போது, எப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த நன்னீர் இந்த எஸ்என்பி ட்ரிங்க்னு சொல்லிட்டு இருந்தேன்ல அப்படின்னு சொல்லும் போது தான் நான் வந்து இதை நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன். நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கிட்னி இதெல்லாம் செக் பண்ணிட்டு வாங்க, அப்போ அவருக்கு செக்கப் போகிற டைம் இருந்தது, போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன சொன்னார்னா, டாக்டரே ஆச்சரியப்பட்டார், எப்படி உனக்கு கிரியேட்டின் இவ்வளோ ரெடியூஸ் ஆகிருக்கு, இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு இவ்வளோ குறைக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது இது மேலே. இது வந்து சரி நாமளும் ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த இதுக்கு தான் இப்போ வந்து நான் அண்ணாவோட கூட வந்து இப்போ நான் ஒரு கேஸ் வாங்கிட்டேன். இப்போ நான் வந்து Consume பண்ண போகிறேன்.
Okay. Thank you sir.
நிச்சயமாக வந்து எனக்கு இது வந்து எப்படி இருக்குன்றதை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன்.
ஷேர் பண்ணுங்க சார்.
நான் கண்டிப்பாக
கண்டிப்பாக இது மாதிரி ஒரு நல்ல நாலு பேர்த்துக்கு போகணுன்னு தான் இந்த ரெக்கார்டே பண்ணுறேங்க சார்.
கண்டிப்பாக. Thank you thank you thank you.
மனசார thanks சொல்லிக்கிறேன் sir. Thank you.
நாங்களும் நன்றி சொல்கிறோம் சார்.